நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் பண்ணுறோம். இந்த வீடியோவில் 65 முதல் 80 வயது ஓய்வூதியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான 6 புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 65 முதல் 80 வயது ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் பென்ஷன் பெறுவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்படுகிறதா, அதற்கான அறிவிப்புகள், முன்மொழிவுகள், பரிந்துரைகள் இதன் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும் அல்லது அனைத்து 65 முதல் 80 வயதிற்கு உட்பட்ட அனைத்து பென்ஷனர்களும் இதன் மூலமாக பயன்பெற முடியுமா என்பதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 80 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது. எனினும் 65 வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழுவும் பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரைத்துள்ளன. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இதுகுறித்து பல ஊழியர் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை வழங்கியுள்ளன. மத்திய அரசு இதுகுறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை. எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. குறிப்பாக 8வது ஊதியக்குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதிய விவரங்கள் பின்வருமாறு: 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியமும், 85 வயதில் 30% கூடுதல் ஓய்வூதியமும், 90 வயதில் 40% கூடுதல் ஓய்வூதியமும், 95 வயதில் 50% கூடுதல் ஓய்வூதியமும், 100 வயதில் 100% கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற குழு 65 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அதன் பரிந்துரைகள் பின்வருமாறு: 65 வயதில் 5% கூடுதல் ஓய்வூதியம், 70 வயதில் 10% கூடுதல் ஓய்வூதியம், 75 வயதில் 15% கூடுதல் ஓய்வூதியம், 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியம். அதன் பின்னர் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும். 65 வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு தெரிவித்தது. தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு 15 ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்றும் கூறப்பட்டுள்ளது. 8வது ஊதியக்குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்காக வந்துள்ள முக்கிய பரிந்துரையில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரையும் அடங்கும். இதுகுறித்து சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும். வழக்கமாக கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகின்றன.
அரசாங்கம் அதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா 80 வயது, அதாவது 80 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற குழு வந்து 65 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை 5% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். 85 வயதிற்கு பிறகு வந்து வழக்கம் போல் 30, 90 வயதில் 40 என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, பரிந்துரைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.